அனைவருக்கும் வணக்கம். சிவனை வழிபட்டு அனைத்து பாவங்களையும் போக்கிக் கொள்ளக்கூடிய பிரதோஷ வேளையில் சிவனை அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். அஷ்டோத்திரம் என்பது சிவபெருமானின் நூத்தி எட்டு திருநாமங்களை சொல்லி அர்ச்சிப்பதாகும். பிரதோஷ காலத்தில் சிவனின் ஒரு திருநாமத்தை சொன்னாலே அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். அப்படி இருக்கையில் நூத்தி எட்டு திருநாமங்களை சொல்லி வழிபடுவதால் நமக்கு எப்படிப்பட்ட புண்ணிய பலன்கள் கிடைக்கும்? இந்த திருநாமங்களை தினமும் சொல்லி வழிபடுபவர்களுக்கு சிவபதத்தை அடையும் பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஓம் அப்பா போற்றி. ஓம் அரனே போற்றி. ஓம் அரசே போற்றி. ஓம் அமுதே போற்றி. ஓம் அழகே போற்றி. ஓம் அத்தா போற்றி. ஓம் அற்புதா போற்றி. ஓம் அறிவா போற்றி. ஓம் அம்பலா போற்றி. ஓம் அரியோய் போற்றி. ஓம் அருந்தவா போற்றி. ஓம் அணுவே போற்றி. ஓம் அன்பா போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் ஆரங்கா போற்றி. ஓம் ஆரமுதே போற்றி. ஓம் ஆரணா போற்றி. ஓம் ஆலவாயா போற்றி. ஓம் ஆரூரா போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இடபா போற்றி. ஓம் இன்பா போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் உடையாய் போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் ஊழியே போற்றி. ஓம் என்னே போற்றி. ஓம் எழுத்தே போற்றி. ஓம் என்குணா போற்றி. ஓம் எழிலா போற்றி. ஓம் எலியா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் ஏலிசையே போற்றி. ஓம் ஏகாந்தா போற்றி. ஓம் ஐயா போற்றி. ஓம் ஒருவனே போற்றி. ஓம் ஒப்பிலா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஒளியே போற்றி.
ஓம் ஓங்காரா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கதிரே போற்றி. ஓம் கனியே போற்றி. ஓம் கலையே போற்றி. ஓம் காருண்யா போற்றி. ஓம் குறியே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குணமே போற்றி. ஓம் கூத்தா போற்றி. ஓம் கடையே போற்றி. ஓம் சங்கரா போற்றி. ஓம் சதுரா போற்றி. ஓம் சதாசிவா போற்றி. ஓம் சிவமே போற்றி. ஓம் சிரமே போற்றி. ஓம் சித்தமே போற்றி. ஓம் சீரா போற்றி. ஓம் சுடரே போற்றி. ஓம் சுந்தரா போற்றி. ஓம் செல்வா போற்றி. ஓம் செங்கனா போற்றி. ஓம் செம்பொனா போற்றி. ஓம் சொல்லே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞானமே போற்றி. ஓம் தமிழே போற்றி. ஓம் தத்துவா போற்றி. ஓம் தலைவா போற்றி. ஓம் தந்தையே போற்றி. ஓம் தாயே போற்றி. ஓம் தாண்டவா போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திசையே போற்றி. ஓம் திரிசூலா போற்றி. ஓம் துணையே போற்றி. ஓம் தெளிவே போற்றி. ஓம் தேவதேவா போற்றி. ஓம் தோழா போற்றி. ஓம் நமச்சிவாயா போற்றி. ஓம் நண்பா போற்றி. ஓம் நஞ்சுண்டா போற்றி. ஓம் நான்மறையா போற்றி. ஓம் நிறைவா போற்றி. ஓம் நினைவே போற்றி. ஓம் நீலகண்டா போற்றி. ஓம் நெறியே போற்றி. ஓம் பண்ணே போற்றி. ஓம் பித்தா போற்றி.
ஓம் புனிதா போற்றி. ஓம் புராணா போற்றி. ஓம் பெரியோய் போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் பொங்கரவா போற்றி. ஓம் மணியே போற்றி. ஓம் மதிசூடியே போற்றி. ஓம் மருந்தே போற்றி. ஓம் மலையே போற்றி. ஓம் மஞ்சா போற்றி. ஓம் மணாலா போற்றி. ஓம் மெய்யே போற்றி. ஓம் மெய்ப்பொருளே போற்றி. ஓம் முகிலே போற்றி. ஓம் முத்தா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் வாழ்வே போற்றி. ஓம் வைப்பே போற்றி. ஓம் சிவபிரானே போற்றி போற்றி.
உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.